நோயை விட்டெறி. உனக்குள்ள இருக்கிற மன நோய். கருப்பா கூழ் குடிச்சுக்கிட்டு இருந்தா, கருப்பா கருப்பட்டி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா, என்ன கருப்பா இருக்கு? நானும் கருப்பு, கருப்பட்டியும் கருப்பு, கூழும் கருப்பு. அவன் வந்தான், என்ன இதை போய் சாப்பிட்டுருக்க, சாப்பிடக்கூடாதா? ஏன்னா ஆள் வெள்ளையா இருந்தான்னு சொன்னவன். என்ன வெள்ளையா இருக்கும் போய் சொல்ல மாட்டான்ல. வெள்ளையா இருக்கிறவன் பேசுற மொழி சிறந்தது, ஆசீர்வதிக்கப்பட்டது. இவன் நினைச்சிட்டான். அப்ப என்ன செய்யலாம்? அவன் ஒரு பொன்னிறத்துல ஒண்ணு பிரிச்சு வச்சான். கோதுமைன்னா பூரி சப்பாத்தினா என் நிலத்துல கர்மம் விளையாது. கேழ்வரகு என்கிட்ட விளையும், கருப்பட்டி என்கிட்ட இருக்குது, வெள்ளை என்கிட்ட இருக்குது. வெள்ளை அங்க பாரு, எது ஒன்றும் வெள்ளையா இருக்கணும்னு நிற கவர்ச்சியில நான் விழுந்துட்டேன். அப்ப என்ன ஆயிருது? என் கோழி அது கருப்பு, கொஞ்சம் பொன்னிறம் அதெல்லாம் இருக்கும், அழுகா தெரியும். அதை விட்டு விட்டு எல்லா கோழியும் வெள்ளை கோழி தான். ஏன் பன்னி இருக்குல்ல, நீ பன்னி சாப்பிடு சாப்பிடாம போ, பன்னி இருக்குல்ல அது கருப்பா இருக்கும், கருப்பா இருக்கு. மொத்தமா ஒரே மாதிரி பன்னி, வெள்ளை பன்னி. பன்னினா அசிங்கமா இருக்கு, ஃபோர்க் ஃபோர்க். கேழ்வரகு கேப்ப கேவலமா இருக்கு, ragi okay, ragi malt okay. விளக்கெண்ண கேவலம், பிரெஞ்சு ஆயில் சூப்பர். இந்த விளக்கெண்ணையில என்ன பண்ணுவே நீ? எது ஒன்றிலும் அடுத்தவனிடத்தில் இருப்பது அழகு, அறிவு சிறந்தது என்ற எண்ணத்தில் நீ வீழ்ந்த. அதனால என்ன ஆயிருது? சொந்த பிள்ளைகளை முச்சந்தில போட்டுட்டு வந்து பிழைக்க வந்த நாதாரி பட்ட நாட்டை கொடுத்துட்டு ஆஹா அவரு அவர் அப்படி பண்ணுவார் இப்படி பண்ணுவாரு. டே, உலகத்துல எவனாவது தன் தாய் மண்ணை விப்பானாடா? விப்பானா? என் தாயின் மார், நான் பாலூட்டிய என் தாயின் மாரை பார்க்கும் போது இதை சமைச்சு சாப்பிட்டால் இந்த கறி நல்லா இருக்கும் எவனாவது சிந்திப்பானாடா? சிந்திச்சாண்டா இந்த ஆட்சியாளன். நம் தாய் நமக்கு பாலூட்டிய தாயின் முளை மார்பு போல பூமி தாயின் மலை மார்படா மலை. உன் தாயின் முளை மார்பில் பால், பூமி தாயின் மலை மார்பில் அருவி. அருவியில் இருந்துதாண்டா ஆறு, ஆறுல இருந்தாண்டா நீரு, நீர்ல இருந்தாண்டா சோறு, சோறுல இருந்தாண்டா வயிறு, வயிறுல இருந்தாண்டா உயிர், உயிரில் இருந்தாண்டா வாழ்க்கை. இதாண்டா உலக சுழற்சி. தாயின் மாரை அறுப்பது போல மாறிலே பால் குடிக்கலாம், அறுத்து ரத்தம் குடிக்கலாமா? அந்த கொடுஞ்செயலை செய்பவன் இந்த திருட்டு திராவிட நாய்களடா.
இந்த உன் தாயின் மாரை கரியாக எப்படி பார்க்க முடியாதோ அப்படி இந்த மலையை கல்லாகவும் மணலாகவும் எப்படிடா நீ பார்த்த? எப்படி பார்த்த? யார் உருவாக்க முடியும்? உங்க ஐயா முதலமைச்சர் சட்டசபையில தீர்மானம் போட்டு கையெழுத்து போட்டா மலை நாளங்களை வளர்ந்துருமாடா? உன் ஜபத்தால், உன் தபத்தால், உன் தொழுகையால், உன் அழுகையால், உன் வழிபாட்டால் அரையங்குலம் மலையை நீ உருவாக்குவியாடா? மலை இல்லாத நிலம் பாலைவனம்ங்கிறத நீ உணராததா? அப்ப உன் கல்வி என்னத்தடா உனக்கு போதிச்சது? நீ என்னடா படிச்சு கிழிச்ச?